Meow Voice viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹை. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் சூப்பரான எக்ஸைட்டிங்கான நியூஸை தொடர்ந்து பார்க்க முடியும்.
எப்படி மற்றவங்க கிட்ட இருந்து ரெஸ்பெக்ட் ஏர்ன் பண்றது, நம்ம எப்படி பவர்ஃபுல்லா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான மூணு ட்ரிக்ஸை தான் நான் இப்ப சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம பவர்ஃபுல் பீப்புள் கிட்ட இருந்து என்னெல்லாம் கத்துக்கணும், எப்படி மனுஷங்களை டீல் பண்ணணும், எப்படி மத்தவங்கள மேனிபுலேட் பண்ணணும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறவங்கள எப்படி பார்ட்னர்ஷிப்பா வச்சுக்கணும், நம்மளை பத்தி மத்தவங்களுக்கு அதிகமா ரிவீல் பண்ணாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத Robert Greene forty eight laws of power அப்படின்ற புக்ல சூப்பரா சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமான மூணு லாஸ் தான் நம்ம இதுல பார்க்க போறோம். Law number one, never outshine the master. அதாவது பிசினஸ் ஆகட்டும், ஒர்க் லைஃப் இல்லைன்னா ஆர்கனைசேஷன், எந்த விஷயமா இருந்தாலுமே நமக்கு மேல இருக்கிற போஸ்ட்ல இருக்கிறாங்க இல்லையா, இல்ல அதிகமான பவர்ல இருக்கிறவங்க கிட்ட அவங்கள விட நம்ம புத்திசாலித்தனமா இருக்கிறோம் அப்படிங்கறத காமிச்சிக்கவே கூடாது. But at the same time ஓவரா அவங்கள பாராட்டுற மாதிரியும் இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்குமே நடுவுல கரெக்டா பேலன்ஸ்டா இருந்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அதிக பிரில்லியண்டா இருக்கோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இன்ஃபீரியரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஹையர் பொசிஷன்ல இருக்கிறதுனால, அவங்க கிட்ட பவர் இருக்கிறதுனால அவங்களே நமக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அவங்க கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும். Law number two, never put too much trust in friends. Learn to use your enemies அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸை நம்புங்க, ஆனா ரொம்ப அதிகமா நம்பிடாதீங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேல ஜெலஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்மள நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க அப்படின்னு. அந்த எனிமியை நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நம்ம இப்போ பவர்ஃபுல்லான பொசிஷன்ல இருக்கோம் அப்படிங்கும்போது அவங்கள வேலைக்கு வச்சுக்கிறதாகட்டும், நம்மளோட சரௌண்டிங்ஸ்ல அவங்களோட பிரசன்ஸ் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க நம்மளோட எனிமி அப்படின்னு தெரிஞ்சிச்சா சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் அவங்க மேல ட்ரஸ்ட் கம்மியா இருக்கும். அப்ப அவங்க லாயலா இருக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. இதுல முக்கியமான ப்ரோ டிப் என்ன அப்படின்னா பிசினஸ் எனிமீஸை நம்ம ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸை க்ளோஸா வச்சுக்கோங்க, ஒர்க் ரிலேட்டடா எனிமீஸை இன்னும் க்ளோஸா வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம ராபர்ட் கிரீன் சொல்றாரு. Law number three, conceal your true intentions. அதாவது நம்ம வாயை நாக்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. Be careful with words. நம்ம வந்து நான் ரொம்ப ஓப்பன் டைப், நான் எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுவேன், வெகுளியா தான் நான் இருப்பேன், நான் ஒரு திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, எல்லார்கிட்டயும் நான் ஒரே மாதிரி தான் பழகுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கு நம்ம மேல இருக்க ரெஸ்பெக்ட் போயிடும், பயம் போயிடும். ஸோ அதனால நம்ம வந்து பவர்ஃபுல்லா இருக்கவே முடியாது அப்படிங்கறதுனால அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் நம்ம அவங்க கூடயே இருக்கிற மாதிரியும் இருக்கணும். பேக் எண்ட்ல நம்ம சக்சஸ்க்கான வழிகள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான முயற்சிகளையும் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா ஜெயிச்சுட்டு பேசினா மட்டும்தான் மற்றவங்களும் காது கொடுத்து கேட்பாங்க. அப்படி காது கொடுத்து கேட்கும் போதுமே நம்மளை பத்தின விஷயங்களை சொல்லிடக்கூடாது. இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசணும், அளவா பேசணும், எல்லாத்தையும் ரிவீல் பண்ணக்கூடாது. முடிச்சுட்டு எதுவா இருந்தாலும் அனௌன்ஸ் பண்ணணும். அப்படி நம்ம பண்ணும்போது நம்ம மேல ரெஸ்பெக்டும் இருக்கும், நம்ம பவர்ஃபுல்லான ஆளாவும் இருக்க முடியும். நான் சொன்ன இந்த மூணு டிப்ஸையும் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா Meow Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட மீட் பண்றேன்.
எப்படி மற்றவங்க கிட்ட இருந்து ரெஸ்பெக்ட் ஏர்ன் பண்றது, நம்ம எப்படி பவர்ஃபுல்லா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான மூணு ட்ரிக்ஸ் தான் நான் இப்ப சொல்ல போறேன். Never outshine the master. அதாவது பிஸ்னஸ் ஆகட்டும், ஒர்க் லைஃப் இல்லைன்னா ஆர்கனைசேஷன், எந்த விஷயமா இருந்தாலுமே நமக்கு மேல இருக்கிற போஸ்ட்ல இருக்கிறாங்க இல்லையா, இல்ல அதிகமான பவர்ல இருக்கிறவங்க கிட்ட அவங்கள விட நம்ம புத்திசாலித்தனமா இருக்கிறோம் அப்படிங்கறத காமிச்சிக்கவே கூடாது. Never put too much trust in friends, learn to use your enemies அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸை நம்புங்க, ஆனா ரொம்ப அதிகமா நம்பிடாதீங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேல ஜெலஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்மள நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க. இதுல முக்கியமான ப்ரோ டிப் என்ன அப்படின்னா, பிசினஸ் எனிமீஸை நம்ம ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸை க்ளோஸா வச்சுக்கோங்க, ஒர்க் ரிலேட்டடா எனிமீஸை இன்னும் க்ளோஸா வச்சுக்கோங்க. Law number three, conceal your true intentions. அதாவது நம்ம வாயை நாக்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. Be careful with words. நம்ம வந்து நான் ரொம்ப ஓப்பன் டைப், நான் எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுவேன், வெகுளியா தான் நான் இருப்பேன், நான் ஒரு திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
Never put too much trust in friends. Learn to use your enemies அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸை நம்புங்க, ஆனா ரொம்ப அதிகமா நம்பிடாதீங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேல ஜெலஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்மள நம்பிக்கை துரோகம் பண்ணிடுவாங்க. இதுல முக்கியமான ப்ரோ டிப் என்ன அப்படின்னா, பிசினஸ் எனிமீஸை நம்ம ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸை க்ளோஸா வச்சுக்கோங்க, ஒர்க் ரிலேட்டடா எனிமீஸை இன்னும் க்ளோஸா வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம ராபர்ட் கிரீன் சொல்றாரு. Law number three, conceal your true intentions. அதாவது நம்ம வாயை நாக்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. Be careful with words. நம்ம வந்து நான் ரொம்ப ஓப்பன் டைப், நான் எல்லாத்தையுமே வந்து எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன், வெகுளியா தான் நான் இருப்பேன், நான் ஒரு திறந்த புத்தகம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் நான் ஒரே மாதிரி தான் பழகுவேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம மேல இருக்க ரெஸ்பெக்ட் போயிடும், பயம் போயிடும். ஸோ அதனால நம்ம வந்து பவர்ஃபுல்லா இருக்கவே முடியாது அப்படிங்கறதுனால அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் நம்ம அவங்க கூடயே இருக்கிற மாதிரி இருக்கணும். பேக் எண்ட்ல நம்ம சக்சஸ்க்கான வழிகள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான முயற்சிகளையும் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா ஜெயிச்சுட்டு பேசினா மட்டும்தான் மற்றவங்களும் காது கொடுத்து கேட்பாங்க.